வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் நாட்டு மக்களுக்கான விசேட உரை இன்று. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு இணக்கத்தை தொடர்ந்து நகர்வு. யாழிலிருந்து கொழும்பு நோக்கிய அதிசொகுசு பேருந்து விபத்தில் மூவர் பலி. நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனத்தின் மீது மோதிய பாரவூர்தி. கொழும்பில் அதிபர் ஆசிரியர் போராட்டத்தின் மீது நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம். நீதிமன்ற உத்தரவை மீறியதாக தெரிவித்து பல பிரயோகம். மத்திய அரசின் சாதிவாரி கணக்கெடுப்பை கோரும் தீர்மானம் தமிழ்நாட்டு சட்டசபையில் நிறைவேற்றம். அரசியலமைப்பின் பிரகாரம் செயற்படுவதாக ஸ்டாலின் கருத்து. ஐரோப்பிய ஒன்றிய உயர் பதவி நியமனங்கள் தொடர்பாக இணக்கம். தேர்வு பேச்சுக்களை விமர்சிக்கும் தீவிர வலதுசாரி தலைவர்கள்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ள அரச பாடசாலைகளில் பணியாற்றும் அதிபர் மற்றும் ஆசிரியர்களால் இன்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் மீது கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் ஆகியன மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நீதிமன்ற தடை உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு பேரணியாக செல்ல முற்பட்டதை தொடர்ந்து நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் சம்பள பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து நாட்டின் பல்வேறு பாகங்களிலும் உள்ள அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்கள் இன்று கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீதிமன்ற தடை உத்தரவை வாசித்து காட்டியதை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் மற்றும் காவல்துறையினருக்கிடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடும் மழைக்கு மத்தியிலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணியாக ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி புறப்பட்டனர். இதனையடுத்து லேக் ஹவுஸ் சுற்று வட்டாரத்தில் வைத்து குறித்த ஆர்ப்பாட்ட பேரணியை கலைக்கும் நோக்கில் காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டனர். இதனால் சில மணி நேரம் பதற்றமான சூழல் நிலவியிருந்தது.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர் மற்றும் அதிபர்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் நீர் தார பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டார்கள். இதையடுத்து அங்கு ஒரு அமைதியின்மை ஏற்பட்டது. இதன் போது தான் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முக்கியஸ்தர்களான ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உட்பட இன்னும் பல முக்கியஸ்தர்கள் உள்ளே சென்று ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இதன்போது ஜனாதிபதி செயலகத்தின் முக்கியஸ்தர்கள், அதாவது உயர் அதிகாரிகள் வருகை தராவிட்டாலும் கூட இவர்கள் இந்த பேச்சுவார்த்தையை நிராகரித்துவிட்டு மீண்டும் திரும்பினார்கள். மீண்டும் இந்த ஆர்ப்பாட்டம் குறிப்பாக இவர்களுடைய கோரிக்கைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை கைவிடுவதில்லை என்று ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இப்பொழுது தொடர்ந்தும் அவருடைய பிரதான உரைகள் நிறைவுக்கு வந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட இலங்கையிலிருந்து நாடளாவிலிருந்து பல பகுதியிலிருந்தும் கொழும்பிற்கு வருகை தந்த ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தற்பொழுது அவர்கள் திரும்பி இருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்துக்கொண்டு இப்பொழுது திரும்பி இருக்கின்றார்கள். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் ஒன்று திரண்டு இன்று தினத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதை எங்களால் அவதானிக்கூடியதாக. அதே போல் இவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஏராளமான போலீசார் கொழும்பு புகையிரதத்துக்கு முன்பாகவும் கொழும்பு லோட்டஸ் வீதிக்கு முன்பாகவும் குவிக்கப்பட்டிருப்பதோடு 5 நீர்த்தாரை பிரயோக வண்டிகள் குவிக்கப்பட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக நீர்த்தாரை பிரயோகமும் மேற்கொள்ளப்பட்டது. ibc tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சென்ட், கொழும்பு லோட்டஸ் வீதியிலிருந்து.
இதேவேளை தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நாடளாவிய ரீதியில் இன்று சுகயீன விடுமுறையை அறிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் நாட்டின் ஏனைய பகுதியில் உள்ள பாடசாலைகளிலும் மாணவர்களின் வருகை குறைவாக காணப்பட்டுள்ளது. மாணவர்களின் இரண்டாம் தவணை ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்தை பாரவூர்தி மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் பகுதியில் இந்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்ற நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விபத்தில் பேருந்து சாரதியான 39 வயதுடைய குணசீலன் யோகேஸ்வரன் மற்றும் துன்னாலை பகுதியைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியம் பார்த்திபன் ஆகியோர் உயிரிழந்துள்ளதுடன் மற்ற நபர் அடையாளம் காணப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து நேற்றிரவு கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து பழுதடைந்ததன் காரணமாக A9 வீதியின் 228வது கிலோமீட்டர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பேருந்தில் சென்றவர்கள் சிலர் அதிலிருந்து இறங்கி பின்புறமாக நின்று கொண்டிருந்த போது அதே திசையில் சென்ற பார ஊர்தி குறித்த நபர்கள் மீதும் பேருந்தின் மீதும் மோதியுள்ளது. இதனால் பேருந்தின் சாரதி மற்றும் பயணிகள் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் பார ஊர்தி சாரதி உள்ளிட்ட இருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இரவு நாட்டு மக்களுக்கு விசேட உரை ஒன்றை ஆற்றவுள்ளார். இதன்போது ஸ்ரீலங்கா பொருளாதார வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளதாக அவர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் வாஷிங்டன் பகுதியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இலங்கையின் வெளிநாட்டு கடன்களை மறுசீரமைப்பது தொடர்பான இறுதி ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் இலங்கையில் தற்போதைய பொருளாதார நிலை மற்றும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து இன்றைய உரையின் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த உள்ளதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து நாளை மற்றும் நாளை மறுதினம் நாடாளுமன்றத்தை கூட்டி குறித்த விடயம் தொடர்பில் அவர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் பிரித்தாளும் வலையில் சிக்காது ஜனாதிபதி தேர்தலில் தமது tamil பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என tamil வேட்பாளரை நிறுத்துவதற்கான பொதுச்சபை உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கதிரவெளியில் நடைபெற்ற tamil பொது வேட்பாளர் தொடர்பான விழிப்புணர்வு கூட்டத்தை தொடர்ந்து நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்தனர்.
கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்ட போது tamil மக்கள் பொதுச்சபையானது எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாராத சிறந்த ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளர்களை சிவில் சமூகங்கள் மத்தியிலிருந்து ஒருவரை நிறுத்துவது என்றுதான் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அதில் நீங்கள் கேள்வி கேட்டது போன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது போன ஒரு கட்சியின் சார்பாகவோ இருக்க வேணுமா என்ற பல விடயங்கள் இன்னும் கலந்து ஆலோசிக்கின்ற ஒரு தருவாயில் இருப்பதனால் எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையினை எமது பொதுச்சபை கூடி தீர்மானிக்குமோ அந்த அடிப்படையில் ஒரு tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவார். இது தென்னிலங்கை அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் இது ஒரு சவாலான விடயமாகத்தான் எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ அவர்களுக்கு இருக்குது. அதில் குறிப்பாக நீங்கள் கேட்டிருந்தீர்கள், ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் வடமாகாணம் விஜயம் செய்திருந்த பொழுது நீங்கள் tamil பொது வேட்பாளரை நிறுத்த மாட்டீர்கள், உங்களுக்கு ஒற்றுமை இல்லை என்பதனை அவர் ஆணித்தரமாக கூறியிருந்ததற்கு காரணம் என்னவென்றால், அவர்தான் இந்த பிரித்தாளும் கொள்கைகளை கடைபிடிப்பதில் அல்லது திட்டமிடுவதில் அல்லது செயல்படுத்துவதில் மிகவும் பேர் போன ஒருவர் என்ற வகையில் தான் பாம்பின்கால் பாம்பறியும் என்பது போல் அவர் செய்யும் காரியங்களை அவர் நன்கு அறிவார். அந்த அடிப்படையில் அவர் அந்த கருத்தினை சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அவர் எந்த மாதிரியான சூழ்ச்சியான காரணங்களை கடந்த காலங்களில் சொல்லி செயல்படுத்தி வந்திருக்கிறார் என்பது எமக்கு தெரியும். எனவே அந்த வலையில் நாங்கள் சிக்குண்டு போகாமல் இந்த முறை tamil பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் வடக்கு கிழக்கில் சேர்ந்து அல்லது வடக்கு கிழக்குக்கு அப்பால் இருக்கிறவர்கள் கூட இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில் ஒரு வாக்கினை அளிப்பதற்கு எல்லோருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் tamil பொது வேட்பாளர் நியமனம் தொடர்பாக பேசப்பட்டதற்கு பிறகுதான் உங்களுக்கு தெரியும், அனைத்து பிரதானமான அரசியல் கட்சி வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கில், அதாவது ஒரு நாள் நிகழ்ச்சி நிரலில் வந்து செல்பவர்கள் இப்பொழுது 2 நாள் 3 நாள் காலத்தை எடுத்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடமாக சென்று சில வேலை திட்டங்களை செய்து அல்லது அதுக்கான தலைமைகளை தாங்கி தொடர்ச்சியாக நடத்தி பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். எனவே நாம் பலமான ஒன்று சேர்ந்த ஒரு சக்தியாக மாறும் பொழுது மீண்டும் எமது பிரச்சினைகளை அல்லது எமது இனப்பிரச்சினை தொடர்பாகவோ அல்லது இங்கே நடத்தப்பட்ட அநீதிகளுக்கான நீதி தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து நிறுத்துவதற்கு இங்கிருக்கின்ற ஆட்சியில் வர இருக்கின்ற ஜனாதிபதிக்கு அப்பால் சர்வதேசம் கூட தலைநிமிர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தினை இந்த tamil பொது வேட்பாளர் உருவாக்குவார் என்பதில் ஐயமில்லை.
இலங்கையில் கணனி மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தினூடாக பொருளாதார தொழில்நுட்ப துறைகளை ஒருங்கிணைப்பது குறித்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான உலக முதலீட்டு மாநாட்டை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
2024ஆம் ஆண்டிற்கான உலக முதலீட்டு மாநாடு இலங்கையில் இதுவரை பயன்படுத்தப்படாத திறனை பயன்படுத்துதல் எனும் தொனிப்பொருளில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று ஆரம்பமானது. இதில் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க, இலங்கையில் முதலீடுகளை ஊக்குவித்து கடல்சார் செயற்பாடுகளை இலகுபடுத்தும் நிதி வலயமாக கொழும்பு துறைமுக நகரத்தை கட்டமைப்பதே தமது நோக்கம் என தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக நகரத்தில் தொழில்நுட்ப நிறுவனங்களின் அபிவிருத்தி மற்றும் டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் தொழில்நுட்ப பயன்பாடுகளை உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் விரிவான வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டுமானால் டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் பொருளாதாரம் மற்றும் முழு புத்தாக்க கட்டமைப்பு அவசியமானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சுற்றுலா மற்றும் விவசாயத்துறை நவீனமயமாக்கப்பட வேண்டும் எனவும் எண்ணியல் பொருளாதாரம் மற்றும் எண்ணியல் தொழில்நுட்பத்தின் புத்தாக்கம் என்பன இலங்கைக்கு எவ்வாறு பயனளிக்கும் என்பது குறித்து ஆராயப்பட வேண்டும் எனவும் ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். தற்போது அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய துறைகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உயர் தொழில்நுட்ப நகரங்களுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் எனவும் இதற்காக குறைந்தபட்சம் 100 ஏக்கர் அல்லது அதற்கு அதிகமான பரப்பளவு கொண்ட கொழும்பின் புறநகர பகுதியில் காணியொன்றை பெறுவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் போன்ற சிறிய பகுதிகளில் 25 முதல் 50 ஏக்கர் வரையிலான நகரங்களை நிறுவ முடியும் எனவும் ஒரு பாரிய அதிதொழில்நுட்ப நகரம் கொழும்பிலும் மற்றொன்றை கண்டியிலும் நிறுவ எதிர்பார்த்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஒருமைய நிரந்தர காணி உறுதிகளை வழங்கும் திட்டத்தை சீர்குலைக்க சிலர் முயற்சிப்பது தொடர்பில் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் நடைபெற்ற ஒருமைய காணி உறுதி வழங்கும் நிகழ்வில் கலந்து உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்கே இதனை கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள உரிமைய நிரந்தர காணி உறுதி திட்டத்திற்காக அரசு அதிகாரிகள் பலர் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் நோக்கில் சிலர் செயற்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறாக உரிமைய திட்டத்தின் நடைமுறையை சீர்குலைக்க முயற்சிக்கும் தரப்பினர் தொடர்பான தகவல்களை தமது பிரதேசத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பொதுமக்களிடம் கோரியுள்ளார். மேலும் மக்கள் காணி உறுதியை பெற்றுக்கொள்ளும் உரிமையை பறிக்க எவருக்கும் இடமளிக்க முடியாது எனவும் இந்த வேலை திட்டத்தை வெற்றியடைய செய்ய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதமின்றி எதிர்பார்ப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் அரசியல் வரலாற்றில் பெண் உரிமைகள், பெண்களுக்கான சம அந்தஸ்து தொடர்பான எந்த ஒரு சட்டமூலத்தையும் யாரும் கடந்த காலங்களில் கொண்டு வரவில்லை என ஸ்ரீலங்கா மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நாடாளுமன்றில் பெண்கள் வலுவூட்டலுக்கான சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருக்கமைய பெண்கள் வலுவூட்டலுக்கான சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த சட்டவரவின் போது பல திருத்தங்கள் செய்யப்பட்டதாகவும் நாடாளுமன்ற மகளிர் மன்றமும் அதற்கான பரிந்துரைகளை வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பெண்கள் வலுவூட்டல் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் இந்த சட்டத்தின் மூலம் பெண்களை வலுவூட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்யவும் பெண்களின் முன்னேற்றத்திற்கான ஒரு தேசிய கொள்கையை தயாரிக்கவும் எதிர்பார்த்துள்ளதாக கீதா குமாரசிங்க கூறியுள்ளார். மேலும் தேசிய பெண்கள் ஆணைக்குழுவை அமைத்தல் மற்றும் பெண்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான பொறிமுறையை நிறுவுதல் உள்ளிட்ட விடயங்களோடு பெண்களின் உரிமை மீறல்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கான வாய்ப்பும் இந்த சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட மீசாலை வடக்கு தட்டாங்குளம் வீதியினை புனரமைத்து தருமாறு கோரி அந்த பகுதி மக்கள் மற்றும் அதிகளவிலான பாடசாலை மாணவர்கள் இணைந்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது tamil, சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பதாதைகளை தாங்கி கோஷம் எழுப்பி தமது பிரச்சினைகளை வெளிப்படுத்தினர். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபைக்கு உட்பட்ட மீசாலை வடக்கு தட்டாங்குளம் வீதியினை பயன்படுத்தும் 5 கிராம சேவகர் பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அதிகளவிலான பாடசாலை மாணவர்களும் கலந்து கொண்டு தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை வெளிப்படுத்தியிருந்தனர். 5 வருடங்களாக புனரமைக்கப்படாத இந்த வீதியால் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் பயன்படுத்துகின்ற போதிலும் மிக மோசமான நிலையில் வீதி பாதிக்கப்பட்டுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றனர். 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் ஐவர் ஆளுநரின் செயலாளரை சந்தித்து ஆளுநரினூடாக ஜனாதிபதிக்கான மனு கையளித்துள்ளனர்.
போராட்டமானது கிட்டத்தட்ட 3 வருடங்களாக நடைபெற்று தான் பெறுகிறது. அதுக்கு மேல் எத்தனையோ பேர்கிட்ட மனுக்களோ அரசியல்வாதிகள் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் மனு கொடுத்து இன்று வரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே மாதிரி கவர்னருக்கும் எத்தனை வாரம் கடிதம் போட்டாங்க. அந்த கடிதத்துக்கும் எந்த ஒரு ஆவணம் எடுக்கல. முதல் மீடியாவுக்கு சொன்னவங்க ஒரு மாதத்தில் செய்திடலாமண்டு, ஒரு மாதம் முடிஞ்சு இப்போ 3 மாதத்துக்கு மேலே ஆயிட்டுது. அதால தான் எல்லாரும் வந்து எங்கட ஒட்டுமொத்த மக்களும் தான் இங்கே வந்து நிற்கிறோம் பிள்ளைகளோட. இப்போ அதே மாதிரி இப்போ திருப்பி இவங்களை கவர்னர் சந்திக்கிறதுக்கு அனுமதி தெரியல. அவ தண்டவாளில் போயிட்டா அவர்கிட்ட செக்ரட்டரி தான் கண்டு கதைச்சிருக்கிறார். ஆவணம் கொடுத்ததை சொல்லியிருக்கிறோம். ஒரு மாதத்துக்குள்ள இதை செய்தெல்லாம் வந்த மாதிரியும் தாங்களுக்கு நடவடிக்கை, அதாவது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு உத்தரவாதம் ஒன்று வழங்கப்படவில்லை. திருப்பியும் திருப்பியும் நாங்கள் இதில் வந்திருக்கிறோம். திருப்பியும் இல்லாட்டில் இதே ஒரு மாதத்தில் மீண்டும் இதில் வந்து போராட்டம் செய்கிறத எங்களை வழி.
புலம்பெயர் சைவ ஆலயங்களின் திருவிழா காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் ஜெர்மனியின் இரண்டாவது பெரிய சைவ ஆலயமான குமர்ஸ்பாக் நகரில் அமைந்துள்ள குறிஞ்சிக்குமரன் ஆலயத்தின் தேர் திருவிழா எதிர்வரும் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ளது. குமர்ஸ்பாக் குறிஞ்சிக்குமரன் ஆலயம் இந்த வருடம் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மேலும் மெருகூட்டப்பட்ட நிலையில் அதன் வருடாந்த திருவிழா தற்போது நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் முக்கிய உற்சவமாக தேர் திருவிழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. இந்த திருவிழாவில் நகர முதல்வர் உட்பட அரசியல் பிரமுகர்களும் கலந்து சிறப்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய நாளில் ஜெர்மனியின் பல பகுதிகள் மற்றும் புலம்பெயர் நாடுகளில் இருந்து பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் நாட்டு மக்களுக்கான விசேட உரை இன்று. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு இணக்கத்தை தொடர்ந்து நகர்வு. யாழிலிருந்து கொழும்பு நோக்கிய அதிசொகுசு பேருந்து விபத்தில் மூவர் பலி. நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனத்தின் மீது மோதிய பாரவூர்தி. கொழும்பில் அதிபர் ஆசிரியர் போராட்டத்தின் மீது நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம். நீதிமன்ற உத்தரவை மீறியதாக தெரிவித்து பல பிரயோகம். மத்திய அரசின் சாதிவாரி கணக்கெடுப்பை கோரும் தீர்மானம் தமிழ்நாட்டு சட்டசபையில் நிறைவேற்றம். அரசியலமைப்பின் பிரகாரம் செயற்படுவதாக ஸ்டாலின் கருத்து. ஐரோப்பிய ஒன்றிய உயர் பதவி நியமனங்கள் தொடர்பாக இணக்கம். தேர்வு பேச்சுக்களை விமர்சிக்கும் தீவிர வலதுசாரி தலைவர்கள்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.